வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி மைனஸ் வீட்டில் எப்படி தயார் செய்யலாம்னு பார்க்க போகிறோம்.
இங்க வாப்படா வாப்படா.
அதுவும் முட்டையோட ஒன்று, முட்டை இல்லாமல் ஒன்று. சில பேருக்கு முட்டை பிடிக்கும், சில பேருக்கு முட்டை பிடிக்காது. அதனால் ரெண்டு ஃப்ளேவரில் நாம் இன்றைக்கி மைனஸ் பண்ண போகிறோம். மைனஸ் செய்கிறதுக்கு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன் முறையாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு ஆஃப் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பிளாக் பெப்பர் இருந்தால் அதை சேருங்க, இல்லைன்னா ஒயிட் பெப்பர் இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு இரநூத்தம்பது எம்எல் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேன். நான் சேர்த்துருக்கிறது கோல்டு வின்னர். நீங்கள் ஸ்மெல் இல்லாத ஆயில் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆலிவ் ஆயில் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ இதை நான் மிக்சியில் வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அரைச்சிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு அரைச்சதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இது மைனஸ் ஸ்ட்ரக்சர் வர வரைக்கும் நம்ம வந்து அரைக்கணும். சப்போஸ் உங்களுக்கு கேர்டில் ஆயிடுச்சுன்னா, தயிராக மாறிடுச்சுன்னா நீங்கள் இது கூடவே எண்ணெய் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் மறுபடியும் அரைச்சிங்கன்னா மாயோன்னஸ் வந்து நமக்கு கிடச்சிடும். பார்த்திங்கன்னா இப்போ எக்லெஸ் மாயோன்னஸ் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. ரொம்ப டேஸ்டியான மாயோன்னஸ்ங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம வீ வீட்டிலே செய்யலாம். இதுக்கப்புறமா நம்ம முட்டை முட்டையை சேர்த்து மாயோன்னஸ் செய்ய போகிறோம். ஒரு முட்டை எடுத்துக்கிறேன் மிக்சி ஜாரில். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் வந்து சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். எலும்புச்சம்பழ சாறு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் வந்து சேர்த்துக்கலாம். சர்க்கரை சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஏற்கனவே உப்பு போட்டே இல்லைப்பா.
ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒயிட் பெப்பர் யூஸ் பண்ணாலும் ஓகே தான். இப்போ இதை நம்ம பிளெண்ட் பண்ணிக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் கவனமாக நம்ம சேர்க்க வேண்டியது எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு சுகர் வந்து டிசால்வ் ஆகிற வரைக்கும் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம உங்களுக்கு எந்த ஆயில் இருக்கோ அந்த ஆயில் யூஸ் பண்ணுங்கள். ஸ்மெல் இல்லாத ஆயில் யூஸ் பண்ணணும். ஆலிவ் ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து மாயோன்னஸ் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப விருப்பமாகவே இருக்குதுங்க. ஏன்னா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா இது நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலாக சிப்ஸாக இருக்கட்டும், அண்ட் then நம்ம வீட்டில் செய்கிற ஸ்நாக்ஸ் எதுவாக இருக்கட்டும், நீங்கள் மாயோன்னஸ் செஞ்சு தொட்டு சாப்பிட சொன்னீங்கன்னா பிள்ளைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும்.
இங்கே வா, அப்பாட்ட வா, அப்பாட்ட.
பார்த்திங்கன்னா மாயோன்னஸ் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி கேஎஃப்சி சிக்கன் நம்ம வீட்டிலே பண்ணியிருக்கேன். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம், போய் மறக்காமல் நீங்கள் செக் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மோர்லெஸ் இப்போ வந்து எல்லாருமே வீட்டிலே எல்லாமே சமைக்கிற அளவுக்கு ட்ரெண்டிங் வந்துட்டுருக்கு. அதனால் நீங்களும் வீட்டிலே செஞ்சு சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க.
கலர் நல்லா தெரியல. இது இதில் வச்சா கலர் நல்லா தெரியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நமக்கு சூப்பராக இந்த மாயோன்னஸ் வந்து வந்திருக்குதுங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. ஷார்ட்ஸில் கூட நான் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கிறேன். பாய்.
பக்கத்தில் வா.